அதோட பயன்பாடுகள் குறித்தும், அது ஆர்கானிக் ஃபார்மிங் எப்படி பண்ணுறது, அதோட மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ், இது எல்லாத்தையும் வந்து சத்யா மேம் பண்ணிட்டு வராங்க. அதோட அடுத்த கட்டமாக நாங்கள் இப்போ ஹியூமன் கிளினிக்கல் ரிசர்ச் வந்து கிரியேட்டோட ஜாயின் பண்ணி நெக்ஸ்ட் பண்ண போகிறோம். Thank you. I welcome you ma'am.
Thank you Priya. ஒரு பெரிய மழை பெய்து ஓய்ந்த ஒரு அனுபவத்தில் நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். எங்களுடைய சித்த மருத்துவர் முனைவர் சகாயம் சார் அவங்க ஆழ்ந்த சித்த மருத்துவ கருத்துக்களை வந்து நல்லா புரியும்படிக்கு நமக்கு நிஜ வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கிற ஒன்று ஒன்றையும் அவங்க எடுத்து நம்மக்கிட்ட வச்சாங்க. இப்போ இன்னைக்கு நான் இதை வந்து நான் தனியாக இதுக்காக தயார் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா நான் பேசக்கூடிய தலைப்பு என்னுடைய ரத்தத்துல ஊர்ன ஒன்றா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்ச இந்த ஆராய்ச்சி தாகம் அது ஆராய்ச்சியோட நிக்கிற மாதிரி இல்லை. அதை நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். ஆராய்ச்சின்றது ஏட்டுக்குள்ளேயும் பப்ளிகேஷன் வாங்கலையா பிரசுரிப்புக்குள்ளேயும் அடங்கிடுறது. நான் வந்து அதை வந்து பிரசுரிப்புக்குள்ள அடக்கிறதுக்கு விரும்பலை. ஆனா கொண்டு போய் சேர்க்கறதுலதான் தீவிரம் காட்டிக்கிட்டே இருக்கிறேன். அப்படி இருக்கிற ஒவ்வொரு நிறுவனங்களும் எனக்கு அறிமுகமாகும் பொழுது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். அதுல கிரியேட் அமைப்போட நான் வந்து இணைந்து வேலை செய்யறதுக்கு எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பை வந்து நிஜமாலுமே என்னுடைய நெஞ்சார கடவுளுக்கு நான் நன்றி செலுத்துறேன். ஏன்னா அவங்க வந்து உத்தமமும் உண்மையுமா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு நினைக்கிற அந்த எண்ணம் கொண்டவங்களா இருக்கிறாங்க. சுய லாபம் மட்டும் பார்க்கணும், இல்ல நமக்கு அதுல பேர் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கம் இல்லாத தன்மை இருக்குது. இப்ப எல்லாத்துலயுமே வந்து நம்மளை பெருசுபடுத்தி காமிச்சுக்கிறது தான் பெருசா இருக்கிற உலகத்துல, இல்ல மக்களுடைய தேவையை சந்திக்கிறது தான் எனக்கு வந்து எங்களுக்கு முக்கியமா இருக்குது. அவங்க எதை நாடுறாங்களோ அதுக்கு தேவையானதை நம்ம கொடுக்க முடியுமான்னு பாக்குறதுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும்னு பாக்குற கிரியேட் அமைப்புடைய அந்த நோக்கம் மிகவும் பாராட்டத்தக்கது. சுரேஷ் கண்ணா சார் கூட அன்னைக்கு பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், அது வந்து விவசாயிகளுடைய சொத்து, விவசாயிகளுக்கு சேர்ந்தது. அதை நம்ம வந்து அவங்களுக்கு சில குறிப்பிட்ட பகுதிகள் அவங்களுக்கு தெரியுது, ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் அதை பத்தி அவங்களுக்கு தெரியல. அதை விளக்கி செய்யற வேலையை மட்டும்தான் இந்த ஆராய்ச்சி நிறுவனங்கள் இடையில அதுக்கு கை கொடுக்குறோம். அதுல என்ன விளக்கி சொல்றோம், ஏன் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நிறைய பழைய கால நம்மளுடைய நூல்கள்ல சித்த மருத்துவத்துல நிறைய குறைவே இல்லாம சொல்லி இருக்குது. நம்மளுடைய பாரம்பரிய அரிசிகளை பத்தியும் நம்ம வந்து விஷம் இல்லாத உணவுகளை சாப்பிடணுன்றதுக்கும் நிறைய குறிப்பேடுகள், ஆய்வுகள், கட்டுரைகள் வெளியிடப்பட்டிருக்கு.
ஆனா அந்த குறிப்பேடுகளை வச்சுக்கிட்டு நம்ம அந்த நூலகங்கள்லாம் இருக்கிற நூல்களை மட்டும் வச்சுட்டு நீங்க போய் ஒரு வாடிக்கையாளர்கிட்ட போய் எனக்கு இந்த ரகம் இருக்கு, இந்த மாதிரி நாங்க உற்பவிச்சிருக்கிற ஒரு குறிப்பிட்ட ரகம் இருக்கு, இதை நீங்க வாங்கிக்கங்க, ஏன்னா அந்த ஏடுகள்ல அப்படி சொல்லியிருக்கு, பழங்காலத்து ஏடுகள்ல அப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா ஈஸியா நம்பக்கூடியவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? யாருமே நம்ப மாட்டாங்க இல்லையா? எடுத்துக்க மாட்டோம், நம்மளே எடுத்துக்க மாட்டோம். பழைய காலத்துல சொல்லியிருக்காங்க, இந்த காலத்து நடைமுறைக்கு அது என்ன ஒத்து வரும், எந்த அளவுக்கு அது உண்மை, அவங்க சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. குழந்தை வந்து பிறந்த பருவத்துல இதை சாப்பிடணும், அது வளர்ந்த பருவத்துல இதை சாப்பிடணும், ஆனா அதுல உண்மையா என்ன இருக்கு அப்படின்னு வந்து சொல்றதுக்கு, எடுத்து சொல்றதுக்கு அவங்க அந்த நூல்கள்ல சொல்லியிருக்கு, இது சொல்லியிருக்குன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா, அது விரிவா சொல்லப்படலை. இப்ப நம்ம என்ன செய்யறோம் அதுல அப்படின்னா, சரி இப்ப நீங்க சொல்றீங்க ஒரு ரகம் மாப்பிள்ளை சம்பா அப்படியே நமக்கு உடலுக்கு வலிமையை கொடுக்குதுன்னு சொல்றீங்க. அந்த உடலுக்கு வலிமை கொடுக்கிறது அதுல உள்ள மூலக்கூறுகள்ல என்ன இருக்கு, அது உங்களுக்கு உடலுக்கு வலிமை கொடுக்குதுன்னு இன்னைக்கு இருக்க தலைமுறை கேட்கிறான். இவன் நீங்க சொல்றீங்க சரி, ஆர்கானிக் ஆர்கானிக்னு எல்லா இடத்துலயும் ஆர்கானிக்னு போடுறாங்க, எவ்வளவுமா ஃபுல்லா ஆர்கானிக் வச்சு விற்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ரகங்களை மட்டும்தான், ஒரு குறிப்பிட்ட ஐட்டம் மட்டும்தான் ஆர்கானிக் விற்கிறாங்க, மற்றதெல்லாம் நிறைய வியாபாரத்துக்காக விற்கிற வேண்டியதா இருக்கு. சூழ்நிலை அப்படி இருக்கு, யதார்த்தம் அப்படி இருக்கு. அப்ப வளரும் தலைமுறை இந்த கன்சியூமர் பேஸ, கன்சியூமருடைய வட்டாரத்தை நம்ம விரிவுபடுத்தணும்னா வளரும் தலைமுறை கேட்கிற கேள்வி, இதுக்கு என்ன ஆதாரம்? மாப்பிள்ளை சம்பா வந்து உங்களுக்கு உடலுக்கு தெம்பு கொடுக்குது, நீரிழிவு நோயை கட்டுப்படுத்து, என்னம்மா ஆதாரம், என்ன எதை வச்சு சொல்றீங்க நீங்க? இந்த கேள்வி ஒவ்வொருத்தவங்களும் கேட்க தானே செய்வாங்க, செய்யறாங்க. நமக்கே கூட தோணும், யாரோ சொல்லியிருக்காங்க நம்ம செய்யறோம், பட் அதுக்குள்ள உண்மையாலுமே இருக்கா இல்லையா? உண்மை தன்மையை கண்டறிகிற அந்த முயற்சியில ஆரம்பிச்சதுதான் மனித குலமே. யாராவது ஏதாவது சொன்னா அதை நம்பிட்டு போறது இல்லை, அதனுடைய உண்மைத்தன்மையை பகுத்தறிஞ்சு பார்க்கறது தான் மனித குலத்துடைய நாட்டமே. அப்படி இருக்கும்போது சரி மூலக்கூறுகள் அதுல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்து சொன்னா மட்டும் போதுமா? இதுல என்ன பிரச்சனை தெரியுமா? ஆய்வகங்கள்ல நம்ம பார்க்கிற மூலக்கூறுகள் நம்ம உடல்ன்ற ஆய்வகத்துக்குள்ள நுழைஞ்சு வேலை செய்யும் போது அது வேற மாதிரி வேலை செய்யுது. அதுதான் நெருடலான ஒரு ஆராய்ச்சியை நாங்க வந்து இப்ப கையில எடுத்திருக்கோம். ஆய்வகத்துல நாங்க லேப் வச்சிருக்கிறோம். அந்த லேப்ல நாங்க பாக்குற ரிசல்ட் எங்க உடலுக்குள்ள போய், மனித உடலுக்குள்ள போய் அது அந்த என்விரான்மெண்ட், அந்த சூழ்நிலைக்குள்ள போய் வேலை செய்யும் பொழுது அதோட எஃபெக்ட் மாறுபட போகுது. எப்படி மாறுபடுது, ஏன் மாறுபடுது, இதை குறித்து ஒரு தெளிவான ஒரு அறிவு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இதை அடுத்த தலைமுறைக்குள்ள கொண்டு போய் சேர்க்க முடியும், எவிடன்ஸோட, சாட்சியோட.
அந்த வேலையை நம்ம எடுத்து இப்ப செய்யறோம். அதுதான் வந்து உன்னத ஒரு நோக்கமா கிரியேட்டோட இணைஞ்சு செய்யும்பொழுது இந்த விரிவாக்கம், அடுத்த தலைமுறைன்ற விரிவாக்கத்துக்கு ஒரு அத்தாட்சியை உருவாக்குறது நம்ம மேல வேண்ட கடமையா இருக்கு. அடுத்த தலைமுறைக்கு ஒரு அத்தாட்சி. என்ன அத்தாட்சி? பாரம்பரிய ரகங்கள், அரிசி ரகங்கள்ல கூறப்பட்டிருக்கிற மருத்துவ குணங்கள்ல இருக்கிற உண்மைகள் எத்தனை அளவு உண்மை? அது உடலுக்குள்ள போகும்போது ஆய்வகத்தளவுல என்ன மாதிரி இருக்கு, உடலுக்குள்ள என்ன மாதிரி செயல்படுது, எந்த பருவத்துல என்ன மாதிரி செயல்படுது. ஒரு சித்த மருத்துவர்களை கேட்டீங்கன்னா அதே ரகத்தை காலையில சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு வேற ஒரு மாதிரி விளைவு கொடுக்கும், மத்தியான நேரம் அந்த ரகத்தை சாப்பிட்டோம்னா ராத்திரி, அப்ப அந்த ரகத்தை எந்த நேரத்துல சாப்பிட்டா நல்லா சரியான விளைவு நமக்கு கிடைக்கும். இதுக்கெல்லாம் ஆவணப்படுத்த வேண்டியது அத்தாட்சியோட நம்மளுடைய கடமை. அடுத்த தலைமுறைக்கு இதை நம்ம கொண்டு போய் சேர்க்கறத விட்டுட்டோம்னா அந்த நுகர்வோர் அப்படிங்கிற அந்த அமைப்புடைய விரிவாக்கம் இல்லாம போயிடும். அந்த நுகர்வோர்ன்ற அமைப்போட விரிவாக்கம் இல்லைன்னா நீங்க எவ்வளவுதான் நீங்க ரகங்களை நீங்க பயிர் பண்ணி பண்ணாலும் ஒரு குறுகிய வட்டமே தான் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நுகர்வோருக்கு மட்டும் கொடுத்துக்கிட்டே இருப்போம், மற்றவங்களுக்கு அது விரிவடையாம போகும். அப்போ முதலாவது என்ன செய்யணும் அப்படின்னா, இது நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம் ஆராய்ச்சி, அது அத்தாட்சி பூர்வமா. ஆனா நம்ம என்ன செய்யணும், இதுல நீங்க நான் சொல்ல போறதில்லை, நம்ம என்ன செய்யணும்னா தினமும் நம்ம பிள்ளைங்க கிட்ட, நம்ம வீட்டுல நம்ம பிள்ளைங்க கிட்ட ஆர்கானிக் இன்ஆர்கானிக் உணவுகளை பத்தி பேசுறோமா? எத்தனை பேர் பேசியிருக்கோம்? மனைவியோட பேசியிருக்கோமா? இல்ல மக்கள்களோட தான் பேசியிருக்கோமா? இல்ல நீங்க உங்க பேரண்ட்ஸோட நீங்க பேசியிருக்கீங்களா? ஆர்கானிக், நம்ம வீட்டுல ஆர்கானிக்கா என்னம்மா சாப்பாடு சாப்பிடுறோம், என்னப்பா சாப்பாடு சாப்பிடுறோம்னு யாராவது ஏதாவது பேசியிருக்கோமா? எந்த கடையில வாங்குறோம், இது எந்த மாதிரி விளைவிக்கப்பட்டதுன்னு. இதுல மகா வருத்தத்துக்குரியது என்ன தெரியுமா? முக்காவாசி விவசாயிகள் அவங்க குடும்பத்துக்குன்னு ஒரு குறிப்பிட்ட இடத்துல விஷமே போடாம சாணத்தை மட்டும் போட்டு வளர்த்துக்கிறாங்க. ஆனா மார்க்கெட்டு கொண்டு போய் கொடுக்கறதுக்கு அள்ளி கொட்டி கொண்டு போய் கொடுக்குறாங்க. நாங்க தான் வாங்கிட்டு இருக்கிறோம். எவ்வளவு ஒரு வருத்தமா. எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார், நான் உண்மையாலுமே உங்களை பாராட்டுறேன். நான் ரொம்ப கேட்டு கேட்டு நொந்து போனேன். அவங்க வீட்டுக்கு குப்பையை கொட்டி நாங்க எங்களுக்கு நெல் அறுவடை செய்யறோம், அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு விஷத்தை அள்ளி போய் கொடுக்குறோம்னா, ஊரா வீட்டு பிள்ளைய என்ன ஊட்டி வளர்க்குறீங்களோ அந்த பிள்ளை நாளைக்கு உங்க வீட்டுக்கு மருமகளா வரும், மருமகனா வரும். அது வழியா பழக போற பிள்ளை நம்ம பிள்ளை. இதை யாராவது யோசிக்கிறோமா?
நம்ம தான் அதை யோசிக்கணும். சுரக்கிற தாய்ப்பால்ல விஷத்தை கலந்து வச்சிருக்கிறோம். முதல் உணவு முதல் பேர் வைக்கிறது, வாயில நம்ம சீனி தண்ணி கொடுக்கணும் குழந்தை பிறந்த உடனே, அப்படி பார்த்துக்கணும். முதல் சொட்டு தாய்ப்பால்ல நீங்க விஷத்தோட தான் கொடுக்குறீங்க தெரியுமா? பூச்சி மருந்து கலந்துருக்கு, ஆய்வு சொல்லிடுச்சு அதை. ஏன்னா தண்ணி நம்ம குடிக்கிற நிலத்துல நீங்க மரத்தை அடிச்சு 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 நம்ம அடிச்சு நிலம் உள்வாங்கி ஃபுல்லா பெஸ்டிசைடு ஃபர்டிலைசர் தான். அதுல இருந்து தண்ணி மழை தண்ணி உள்ள போய் அது கரைச்சி அதை எடுத்துட்டு வரதை நம்ம அப்படியே நம்ம வீட்டுல வந்து வாட்டர் ஃபில்டர் வச்சு அதை குடிக்கிறோம். பெஸ்டிசைடு ஃபில்டர் ஆகிறதுல போகாது. அதை வாட்டர் ஃபில்டர்ல எடுத்து ரொம்ப சுத்தமா நம்ம குடிக்கிறோம்னா நல்லாவே கெமிக்கல்ஸோட குடிக்கிறோம். அது நம்ம உடல்ல அப்படியே சேர்ந்து போய் ஒன்றரை கலந்து ரத்தத்துல போய் ரத்தம் பாலா மாறி பிள்ளைக்கு கொடுக்கறதுல வந்துருச்சு. எப்படி நம்ம இழக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த அங்ககமா நம்ம செய்யற ஒரு விஷயத்த இதுல நான் ஒண்ணு இங்க சொல்றேன். இந்த கன்சியூமர் பேஸ விரிவாக்கணும்னா ஒரே ஒரு சூட்சுமம் தான். என்ன தெரியுமா? தியாகம். இங்கிலீஷ்ல சொன்னா சாக்ரிஃபைஸ். எனக்கு சிலுவைநாதர் இயேசு கிறிஸ்து தான் ஞாபகம் வர்றாரு. தியாகம்னா என்ன தெரியுமா? லாபம் பார்க்கறது விட முடியுமா? லாபம் பார்க்கறத விட முடியுமா நம்மளால? அதுக்கு தியாகம் பண்ணணுங்க. எனக்கு மகசூல் வேணும், என் பிள்ளைய இப்ப நல்ல படிப்புல படிக்க வைக்கணும், அதுக்கு இது ஒண்ணுதான் வழி எனக்கு, இதை நான் விட முடியாது. அதை விட்டாதாங்க தியாகம். அந்த பணம் எனக்கு நிறைய வேணுங்கிறத விட்டுட்டு எனக்கு இருக்கிற மகசூல்ல நான் கொடுத்த ஒரு பிடி கொடுத்தாலும் உண்மையா சொல்றேன், நீங்க உங்க நெஞ்ச தொட்டு நல்ல விஷயங்களை மட்டும் போட்டு வளர்த்து மத்தவங்களுக்கு கொடுத்து பாருங்க, உங்க தலைமுறையில எந்த குறைவும் இல்லாம கடவுள் பார்த்துக்குவாங்க. மனுஷன் தாங்க முகத்தை பாக்குறான், ஆண்டவர் அகத்தை பாக்குறாரு. மனுஷனுடைய மனசு எப்படி இருக்கு, அவன் எதை நினைச்சு அங்க விதை வைக்கிறான், அதை தான் அவர் பாக்குறாரு. நம்ம விளைச்சலை மட்டும்தான் நம்ம பாக்குறோம். அப்ப நீங்க கூட மனசுக்குள்ள நீங்க என்ன நினைச்சு அடுத்தவங்களுக்கு ஒரு கைப்பிடி எடுத்து கொடுத்தீங்கனாலும் அப்படி ஆசீர்வாதமா ஆகும். நீங்க நன்மையை மட்டும் நினைச்சு கொடுத்தீங்கன்னா, விஷமில்லாத விவசாயத்தை நீங்க பண்ணுங்க, உங்க குடும்பத்தை அழைச்சும் உங்களுக்கு வேணா அந்த நேரத்துல உங்களுக்கு அந்த மாசத்துக்கோ இல்ல அடுத்த மாசத்துக்கோ கொஞ்சம் உங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படலாம். நல்லா குழஞ்சிடாதீங்க, மனசுல தைரியம் எடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 3 மாசம் 4 மாசம் 5 மாசத்துக்குள்ள ஏதோ ஒரு மாறுதலை கொண்டு வந்து வைப்பாரு உங்க நல்ல மனசுக்காக.
நீங்க எடுக்கிற அந்த முயற்சிக்காக, நீங்க செய்யற அந்த தியாகத்துக்காக, அது செய்யறது இல்லை. நம்ம என்ன பண்றோம்னா, கொஞ்சம் நம்ம குறைஞ்ச உடனேயே நம்ம அதுக்குள்ள கலக்கவே கூடாத விஷயங்களை கலந்துடுறோம்.
வருடம் கூட ஆகலாம், மாதங்கள் அல்ல வருடம் கூட ஆகலாம் நமது சோதனை வெற்றி பெற.
அங்க பாருங்க, நான் ரொம்ப உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் ஐயா. உங்க அனுபவத்தை நீங்க சொல்றீங்க இந்த இடத்துல.
அனுபவம்
அது சோதனை, உண்மையாலுமே சோதனை. தியாகம் செய்ய ரெடியா? அவங்க தியாகம் செய்ய ரெடிங்க. நம்ம எவ்வளவுதான் வேலை, நம்ம ஒரு தியாகம் செய்யணும். அவங்க ஃபார்மர் விவசாயம், அவங்க அந்த தியாகம் செய்வாங்க. அப்ப நுகர்வோர் நம்ம என்னங்க தியாகம் செய்யணும்? விலை கூட இருந்தாலும் வாங்கணும். அந்த தியாகம் நம்ம செய்வோமா? நான் செய்யறேன், நான் உறுதி எடுக்கிறேன், நான் செய்யறேன். ஆனா கிடைக்க மாட்டேங்குதுங்க. தேடி தேடி எடுக்க வேண்டியிருக்கு. உண்மையாலுமே அவங்க ஆர்கானிக்கா தான் செய்யறாங்களா அப்படின்னு தேடி தேடி எடுக்க வேண்டியிருக்கு.
உங்களை சுற்றிதான் நல்ல வட்டம் வச்சிருக்கீங்க.
இங்க வருகை தந்திருக்கிற ஒருத்தவங்க தாழை அங்காடியிலேருந்து இருந்திருக்கிறாங்க. அவங்க வீட்டுல இருந்தா நாங்க வாங்கி, அவங்க கடையில இருந்தா வாங்கி நாங்க இப்போ அரிசி சாப்பிடுறோம். அதுல சித்தன் சன்னான்னு போன தடவை கொடுத்தாரு, நல்லா இருக்கு சார்.
அவரு இவ்வளோ இவரோடது.
அன்பு செல்வன் சார், உண்மையாலுமே சித்தன் சன்னான்னு முதல்ல இப்பதான் நான் அந்த பேரை கேள்விப்படுறேன்.
சித்தசன்னா வந்து சம்மர்லேயும் விளையும், வின்டர்லேயும் விளையக்கூடிய ஒரு வெரைட்டி. 125 நாள் வயசு, ரொம்ப மிக சன்னம்.
எங்க இருந்து வாங்குனீங்க அந்த வெரைட்டி?
இது பெங்களூர்லேருந்து வாங்கினது.
உற்பத்தியாளரை பக்கத்துல வச்சுட்டு கடையில வாங்குறீங்க.
பெங்களூர்ல ரொம்ப ஃபேமஸ் அது அந்த வெரைட்டி.
பெங்களூர்ல இருந்து.
போன வருஷம் ஒரு ஃபார்மர் 18 ஏக்கர் விவசாயம் பண்ணாரு.
உடுப்பி சீக்கிரம் அந்த வேலையை தான் பார்க்குறோம்.
தகவலுக்கு நன்றி சார்.
அது வந்து நம்மள்ட்ட.
எதுக்கு நான் அதை சொல்றேன்னா, விலை கொஞ்சம் கூடுதலா இருக்கும், ஆனா தியாகம் நம்ம கொஞ்சம் பண்ணணும், தேடி எடுக்கணும். புளி கிடைக்குது, நாங்க அவங்கள இப்பதான் வெளியில வந்து அவங்க உணவு திருவிழா நடத்துறோம், நாங்க ஆர்கானிக் புளியில தான் செய்யறோம். தடுமாறுறோம், கிடைக்கல. எனக்கு தெரிஞ்சது நான் வாங்குவேன், வேணும் எங்களுக்கு. அவங்க அந்த சீஃப் கெஸ்ட் என்ன தெரியுமா பேசிட்டு போனாங்க, எனக்கு தெரிஞ்சு என்ன கிடைக்குது, எனக்கு தெரிஞ்சு சர்க்கரை கிடைக்குது, நாட்டு சர்க்கரை, ஆர்கானிக், விஷம் இல்லாதது. ஆனா மற்ற பொருள்லாம் இல்லையே சத்யா, எங்க கிடைக்குது அப்படின்னாங்க. அப்பதான் இவங்க வந்து அந்த ஒரு நோட்டீஸ் கொடுத்தாங்க, உணவு திருவிழா நடத்துறோம்னு. உண்மையாலுமே சந்தோஷமா வாங்கிக்கிட்டோம், ரெண்டு பேருமே பேசிக்கிட்டோம். புளி கிடைக்குதான் ஆர்கானிக்கா அவங்க கிட்ட இருந்துன்னு. யாராவது ஐடியில இருக்கிறவங்க, யாருடைய ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இல்ல பிள்ளைங்களோ இதை ஒரு கனெக்ட் பண்ற ஒரு நெட்ஒர்க்கை செஞ்சா என்ன, எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உண்மையா நான் கன்சியூமர் சைட்ல இருந்து பேசுறேன், ஆராய்ச்சியாளர் சைட்ல இருந்தும் பேசுறேன். யாருக்கிட்ட என்கிட்ட அது இருக்கு அது இருக்குன்னு வாட்ஸ்அப்ல போடுறாங்க, அவங்க வந்து ரகங்களை போடுறாங்க. ஆனா ஒருத்தவங்க வந்து ஒரு வெப்சைட், இந்த வெப்சைட் வந்து நம்பகமானது, இதுல புளி வேணுமா வாங்கிக்கலாம், மிளகா வேணுமா வாங்கிக்கலாம், ஆர்கானிக்கானது.
அப்படின்னு ஒரு உத்தரவாதத்தோட ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்றதுக்கு கிரியேட் போடுற நிறுவனங்கள் தான் முன் வரணும். நீங்க தான் ஒருங்கிணைப்பாளர்கள். இன்னொன்னு சீஃப் கெஸ்ட் மேடம் சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லலை, நீங்க சொல்லிடுங்கன்னு எனக்கு சொன்னாங்க. என்னன்னா, நம்ம விளைவிக்கிற பொருட்கள்ல நம்ம வந்து எந்த வித மதிப்பு கூட்டும் பண்ணாம விளைவிக்கிறோம் இல்லையா, அதுல 40 லட்சம் வரைக்கும் நம்ம வியாபாரம் பிஸ்னஸ் ரொட்டேஷன் நம்ம ஒரு வருஷத்துக்கு பண்ணாலும் ஜிஎஸ்டி வரி கிடையாதான். விளைவிக்கிற பொருள்ல மதிப்பு கூட்டல் இல்லாம 40 லட்சம் வரைக்கும் வரி இல்லாம நம்ம வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இந்த தகவலை நீங்க சொல்லிடுங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்துறீங்க அப்படின்னா.
மதிப்பு கூட்டல் இல்லாம
மதிப்பு கூட்டல் இல்லாம
ரா மெட்டீரியல்
ஸ்ட்ரைட்டா
ரா, இப்ப தக்காளினா தக்காளியா, தக்காளியை வந்து சாஸா மாத்துறதோ ஏதோ பண்ணா அதுக்கு உடனே டாக்ஸ் வந்துடும். அதுக்கு பதிலாக தக்காளி வந்து நீங்க ஆர்கானிக்கா நாங்க உற்பத்தி பண்ணது அப்படின்னு சொல்லி அதை பண்ணணும்னா அதுக்கு ஜிஎஸ்டி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு சின்ன முயற்சி ஐயா, எனக்கிட்ட இருந்த ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு சின்ன வெப்சைட் ட்ரை பண்ணேன். ஒரு ஃபார்மர் வராரு, அவர்கிட்ட இந்த மாதிரி பொருட்கள் இருக்கு, இது அவர் கொடுத்துடுறாரு, கொண்டு வந்து சாஸ்திரால கொடுத்துட்றாருன்னா சாஸ்திராலேருந்து கொள்முதல் யாராவது வேணும்னா பண்ணா செய்யலாம்னு சொல்லி ஒரு ட்ரையலுக்கு ஒரு வெப்சைட்லாம் நாங்கள் டிசைட் பண்ணி அவங்க ப்ராஜெக்ட்ல அவங்க பண்ணாங்க. பட் இதை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு எங்களோட மட்டும் முடியாது, உங்களை மாதிரி நிறுவனங்கள் தான் எங்களுக்கு தேவை. நீங்க நிறைய இது மாதிரி ஒரு டெக்னிக்கல் பர்சன்ஸாக நீங்க இன்க்ளூட் பண்ணி எம்ப்ளாய் பண்ணி அவங்க மூலமா அதை நீங்க கொண்டு வாங்க. அது மாதிரி கன்சியூமர்ஸ் டிமாண்ட் நமக்கு வேணும். ஏன் உங்க பிள்ளைங்க கிட்ட பேசுங்க, நமக்கு அறிவு வேணும். இன்னைக்கு நீங்க அதனாலதான் உங்களை தாய்மார்களை உங்களை வர வச்சிருக்கிறோம். சுபாஷினி ஸ்ரீதர் மேடம் வந்து உண்மையா ரொம்ப அருமையான ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆர்கானிக்கா நெல்லை இவ்வளோ உற்பத்தி பண்ணி பண்றாங்க. எங்களுக்கு உங்க லிங்க் வேணும் மேடம். அங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்களாம் self help group women ma'am. நீங்க உங்க ப்ராடக்ட்ஸை இவங்க கையில கொண்டு வந்து கொடுங்க. எங்க சாஸ்திரால இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஸ்டாஃபுக்கும் நாங்க கொடுக்குறோம். கன்சியூமர் பேஸை இன்க்ரீஸ் பண்றோம். உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேணும். அவங்க அவங்க குடும்பத்துக்கு போய் சொல்லுவாங்க, நாளைக்கு அவங்க பிள்ளைகளுக்கு அதை சொல்லுவாங்க. அதுல இருக்கிற சத்துக்கள், அதுல கெமிக்கல் இல்லாம, உண்மையா சொல்றேன், யாருக்கு எந்த நேரம் வேணா கேன்சர் வரலான்றது ஏன் இந்த நிலைமை இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறேன்னா ரொம்ப வருத்தத்தோட சொல்றேன். என்னுடைய சக ஊழியர்கள் நிறைய பேர் நல்லா வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்க, நான் கண் கூட பார்த்தேன். ஒரு 2 மாசத்துல கேன்சர்னு தெரிய வருது, ஆளே உருக்குலைஞ்சு போயிடுறாங்க. ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட்டு, கெமிக்கல் தெரப்பி, எங்கேருந்து வந்ததுங்க இந்த புற்றுநோய்? யாரு கொடுக்குறோம்? நம்ம தான் நமக்கு கொடுக்கறதுக்கு கடவுள் விடுறார், கடவுள் தண்டிக்கிறார் நம்மள.
தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
தீதும் நன்றும் பிறர் தர வார, அருமையானது. கடவுள் தண்டிக்கிறார் நம்ம அள்ளி போடும்போது.
நம்ம தான் இதுக்கு பொறுப்பு. ரெண்டு பக்கமும் தியாகம் நம்ம ரெண்டு சைடும் செய்யணும். ஹோம் மேக்கரா இருக்கிற உங்களுக்கு சொல்றேன், உண்மையா சொல்றேன், செல்ஃப் ஹெல்ப் குரூப், நீங்க உங்க பிள்ளைங்க கிட்ட நம்ம கெமிக்கல்ஸை யூஸ் பண்ற உங்க வீட்டுக்காரவங்க கிட்ட சண்டை போடுங்க. எதுக்கு நம்ம கெமிக்கலுக்கு போயே ஆகணுமா? நாளைக்கு இது நம்ம தலைமுறையை பாதிக்காதா?
மேடம், நிறைய பேருக்கு சமைக்கிறது இல்லைன்னு வாங்க மாட்டேங்கிறாங்க கடைக்கு வர்றவங்கலாம். எங்க வீட்டில் லேடிஸ் இது எப்படி செய்யறதுன்னு தெரியாது, வாங்கி கொண்டு வச்சு அப்படியே தான்ப்பா இருக்குது அப்படிங்கிறாங்க.
அதுதான். அப்ப அந்த மாதிரி ஒரு ஒர்க் ஷாப் என்னன்னா, இதை எப்படி சமைக்கிறது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு உங்களை மாதிரி மக்கள் வந்து முன் வரணும். நீங்க உணவு திருவிழான்னு ஒண்ணு நடத்த போறீங்க இல்லையா? அப்ப அந்த மாதிரி உணவு திருவிழால நடத்துற விஷயங்களெல்லாம் இப்ப யூடியூப், அது தட்டோட யூடியூப். ஒண்ணும் இல்லையே, நான் ஏதாவது ஒரு ரெசிபியை பண்ணா யூடியூப் போட்டா போதுமே. இதை ஒரு நொண்டி சாக்கு, இதை நான் ஒரு நொண்டி சாக்குன்னு தான் சொல்ல முடியுது.
இல்லை, நீங்கள் பண்ணுற அந்த கிளீனிங் அண்ட் ரிசர்ச் அந்த இதில் எப்படி சமைச்சா அது நல்லா வேலை செய்யுது, அப்படி அது வந்து எப்படி சாப்பிட்டா அது வேலை செய்யுதுன்றதை இல்லை, நான் எடுத்திருக்கேன், இப்போ ஃபோட்டோஸ் எடுத்திருக்கேன்.
அதை வந்து நீங்க இங்க இந்த போஸ்டர்ல இப்பயே பார்த்துருக்கலாம், இந்த போஸ்டர் பார்த்துருக்கீங்க.
அன்பு.
பட்
அப்போ நம்ம எந்த மாதிரி அந்த சமைக்கும் பொழுது என்ன மாதிரி அதுல உள்ள அந்த சத்து மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத நாங்க செஞ்சு இங்க உங்களுக்கு போட்டிருக்கோம். பொரிக்கிறது, எண்ணெயில நல்லா பொரிச்சு எடுக்கிறோம், அது வேக வச்சு எடுக்கிறோம். அதே அரிசியை பேக் பண்றது, பிஸ்கெட்லாம் பேக் பண்றோம்ல, இது மூணுக்கும் எப்படி வேறுபடுது பிள்ளைங்க பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரி சத்தெல்லாம் மாறுது. அதுல இந்த பிஸ்கெட்டோட ஸ்டேஜ் மட்டும் இப்போ தேர்ட் லெவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பண்ணி அங்கே பண்ணியிருக்காங்க. இன்னொன்று என்னன்னா, இதுல உள்ளதுல நாங்க உங்களுக்கு தேவையான அளவுக்கு அதுல உள்ள தகவல் அதுல கொடுத்துருக்கோம். நீங்க புரிஞ்சுக்கிற அளவுக்கு நாங்க அதுல தகவல் கொடுத்துருக்கோம். அதனாலதான் அந்த போஸ்டர் நான் போடுறேன் சார் நான் சொன்னேன். இப்போ இந்த கேள்விகள் வரும் பொழுது அப்ப நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணா எப்படி மாறுது, உருமாறுது அதுல உள்ள அந்த தன்மை அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது முக்கியம் தான். அதை செஞ்சிருக்கிறோம். ஆனா எப்படி செய்யறதுன்னு தெரியலன்னு சொன்னா உங்க கடைகள்ல நீங்க அந்த பொருளோடையே அதை எப்படி செய்யறதுன்றதுக்கு ஒரு சின்ன ஒரு லீஃப்லெட்டை வச்சு வைக்கலாம். அது ஒரு ஐடியா. இன்னொரு ஐடியா என்னன்னா, யூடியூப்ஸ்ல பார்க்க சொல்லுங்க, அவ்வளவுதான். யூடியூப்ல பார்க்க சொல்லுங்க சார். யூடியூப்ல எத்தனை பேரு எவ்வளோ ரெசிபிஸ் போடுறாங்க, எப்படியெல்லாம் செஞ்சு போடுறாங்க. அவங்க செஞ்சு சாப்பிட்டு பார்க்கட்டும். சித்தன் செல்லா உண்மையா சொல்றேன் சார், சூப்பரா இருக்கு.
1 year old rice.
அதுல ஃப்ரைட் ரைஸ் பண்ணி பார்த்தா அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு. என் பையன் அம்மா சூப்பரா இருக்குன்னு எனக்கு மெசேஜ் போடுறான். லஞ்சுக்கு கொடுத்து விட்டுருந்தேன். காய்கறிகளை வெட்டி போட்டு சும்மா எண்ணெயில லேசா தாளிச்சு முட்டையை ஒன்று உடச்சி போட்டு அரிசியில போட்டு பிரட்டி எடுத்தது தான்.
சாதத்தை போட்டு பிரட்டி எடுத்ததுதான் ருசியா இருக்குன்றான். நம்ம பாஸ்மதி அரிசிலேயோ இல்லைன்னா நீள நீளமான அரிசியில தான் பண்ணணும்னு நினைப்போம். ஆனா சுத்தன் சொன்னா அவ்வளவு தூரம் அதுல வந்து பிக்மெண்டேஷன் கிடையாது, லேசா தான் அது சிகப்பா இருந்தது. எனக்கு அந்த பெயர் புதுசா இருந்தது எனக்கு, ஆனா நல்லா இருந்தது, அருமையா இருந்தது. நான் பகிர்ந்துக்கிறேன். இவ்வளவு நேரம் நீங்க பொறுமையா இதெல்லாம் கேட்டிருக்கோம். தியாகத்தின் சின்னங்களா நம்ம மாறினோம்னா அன்பு, கடவுள் கொடுத்த அன்புல தான் இவ்வளவு வெரைட்டிஸ், இவ்வளவு இயற்கையா எல்லாம் அழகா இருக்கு. அதுதான் மேலையும் கீழே நிக்குது. இந்த அன்பை நம்ம விஷம் கலந்து மத்தவங்க கிட்ட கொடுக்காம பாத்துக்கணும். அப்ப மேலேந்து ஒரு கோடு, நடுவுல ஒரு கோடு, ரெண்டும் நம்ம சரியா நம்ம செய்யலைன்னா ரெண்டுக்கும் தேவை என்ன தெரியுமா? தியாகம். அது ரெண்டு குறுக்கு கோடு இணையிற நடுவுல இருக்க வேண்டிய தன்மை தியாகம். யாருக்கு வேணும்? உற்பத்தியாளர்களுக்கும் நுகர்வோர். ரெண்டு இணைஞ்சிச்சுன்னா உண்மையாலுமே இந்த கன்சியூமர்ன்ற இந்த வட்டம் அதிக அளவுல விரிவடையும். பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு வாங்க. ஒரு சின்ன பட்டர்ஃப்ளை ஒரு இடத்துல இப்படி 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 ஆட்டும். ஆனா அதனால அதோடைய மகரந்தம் அந்த பூல விழுந்து அது வந்து காயா மாறி அதுல இருந்து பழமாகி அதுல இருந்து விதை வந்து அது இன்னும் ஒரு மரமாகி அதுல இருந்து நிறைய பூக்கள் வந்து அதுல இருந்து கனியாகும். ஒரு பட்டர்ஃப்ளை இப்படி ஆட்டிட்டு இருக்கிற ஒரு சின்ன சிறகுல இவ்வளவு இருக்குன்னா ஒவ்வொரு ஃபார்மரும் சரி, ஒவ்வொரு நுகர்வோரும் சரி, கடவுளால தேர்ந்தெடுக்கப்பட்ட முத்துக்கள். நம்மளுடைய பங்கு நிச்சயமாவே நம்மளுடைய சமுதாயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி அளித்து கிரியேட் ஆர்கனைசேஷனுக்கும் சாத்ராக்கும் நன்றி அளித்து விடைபெறுகிறேன். நன்றி.